வணக்கம் நண்பர்களே பொன்னியின் செல்வன் நாவலுடைய இரண்டாம் பாகத்துல முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்துக்கு நாம வந்திருக்கோம் இளவரசர் தான் சந்தித்த காவேரி அம்மனை பற்றிய செய்திகளை சொல்லிட்டு வராரு ஆழ்வார்க்கடியானும் வந்தியத்தேவனும் அத ரொம்ப சுவாரஸ்யமா கேட்டுட்டு வராங்க இந்த நிகழ்ச்சிகளை கேட்டுட்டு இருக்கிற நேரத்திலேயே மறுபடியும் அந்த பெண்ணை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்க போகுது இந்த அத்தியாயத்துல வேற எந்த ஆபத்திலிருந்து இளவரசர் அவங்க காப்பாத்துறாங்கன்னு வாங்க படிச்சு தெரிஞ்சுக்கலாம் முப்பத்தி எட்டாம் அத்தியாயம் சித்திரங்கள் பேசின இளவரசர் சட்டென்று கதையை நிறுத்திவிட்டு உங்களுக்கு ஏதாவது காலடி சப்தம் காதில் விழுந்ததா என்று கேட்டார் கதையில் முழு கவனம் செலுத்தி இருந்த தோழர்கள் இருவரும் தங்களுக்கு ஒன்றும் கேட்கவில்லை என்றார்கள் ஆழ்வார்க்கடியான் சற்று நிதானித்து விட்டு நான் உட்கார்ந்திருக்கும் இடம் உன்னை விட இப்போது உஷ்ணமா இருக்கிறதே என்றான் ஏதோ புகை நாற்றம் கூட வருகிறது என்றான் வந்தியத்தேவன் ஐயா இந்த இடத்தில் அபாயம் ஒன்றுமில்லையே என்று ஆழ்வார்க்கடியான் கவலையுடன் கேட்டான் அபாயம் ஏதாவது இருந்தால் காவேரி அம்மன் கட்டாயம் வந்து எச்சரிப்பாள் கவலை வேண்டாம் என்று இளவரசர் கூறி மேலும் தொடர்ந்து சொன்னார் அந்த இடத்தை விட்டு உடனே தாவடியை கிளப்பிக் கொண்டு புறப்பட்டோம் அப்படியும் நமது வீரர்களில் பத்து பேருக்கு குளிர் காய்ச்சல் வந்துவிட்டது அம்மம்மா அந்த காய்ச்சல் மிக பொல்லாதது எப்பேற்பட்ட வீரனையும் கோழையாக்கிவிடும் உடம்பெல்லாம் போரில் காயம் கலங்காதவர்கள் மூன்று நாள் காய்ச்சலில் மனம் தளர்ந்து ஊருக்கு போக வேண்டும் என்று சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள் சோழர்களின் குலதெய்வமான துர்கா பரமேஸ்வரி தான் அந்த ஊமை ஸ்திரியின் உருவத்தில் வந்து எங்களை அங்கிருந்து புறப்படச் செய்தாள் என்று நான் கருதினேன் அதற்கு பிறகு தேவி என்னை கைவிட்டு விடவில்லை நான் போகுமிடங்களுக்கெல்லாம் அவளும் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தாள் வனவிலங்குகள் மலைப்பாம்புகள் மறைந்திருந்த எதிரிகள் இத்தகைய ஆபத்துகளிலிருந்து என்னை காப்பாற்றினாள் திடீரென்று எப்படி தோன்றுவாளோ அப்படியும் மறைந்து விடுவாள் சில நாளைக்குள் அந்த தேவியுடன் முகபாவத்தினாலும் சைகைகளினாலும் பேசும் சக்தியை நான் பெற்றுவிட்டேன் பெரும்பாலும் அவள் உள்ளத்தில் நினைப்பதெல்லாம் என் நெஞ்சம் தெரிந்து கொண்டு விடும் அது மட்டுமல்ல அம்மாதரிசியை கண்ணால் பார்க்காமலேயே அவள் பக்கத்தில் எங்கேயோ இருக்கிறாள் என்பதை நான் அறிந்து கொள்வேன் இப்போதும் கூட நல்லது நீங்கள் உடனே சென்று உங்கள் படுக்கைகளில் படுத்துக் கொள்ளுங்கள் தூக்கம் வராவிட்டாலும் தூங்குவது போல இருங்கள் சீக்கிரம் என்றார் இளவரசர் அவ்விதமே இருவரும் சென்று படுத்துக்கொண்டார்கள் கண்களை மூடிக்கொள்ளவும் முயன்றார்கள் ஆனால் அவர்களை மீறிய ஆவலினால் கண்ணிமைகள் மூடிக்கொள்ள மறுத்தன பார்த்து கொண்டிருக்கும் போதே நிலா வெளிச்சம் வந்த பலகனியின் அருகில் ஓர் உருவம் வந்து நின்றது வீதியில் இடிந்து விழுந்த மாளிகைக்கு எதிரில் பார்த்த அதே ஸ்திரீயின் உருவம்தான் மிக மெல்லிய என்ற சத்தம் அங்கிருந்து வந்தது அருள்மொழிவர்மர் எழுந்து பழகனி ஓரமாக சென்றார் வெளியில் நின்ற உருவம் ஏதோ சமிங்கை செய்தது இளவரசர் அந்த அறையில் படுத்திருந்த தன் தோழர்களை சுட்டி காட்டினார் சமிங்கை பாஷையில் அதற்கும் ஏதோ மறுமொழி கிடைத்தது உடனே அருள்மொழிவர்மர் தோழர்கள் இருவரையும் தன்னை தொடர்ந்து வரும்படி சொல்லிவிட்டு அம்மாளிகையிலிருந்து வெளியேறினார் அந்த மூதாட்டி சென்ற வழியில் மூவரும் மௌனமாக நடந்தார்கள் இருபுறமும் மரங்கள் அடர்ந்து இருள் சூழ்ந்திருந்த பாதையில் அவர்கள் வெகு தூரம் சென்ற பிறகு திடீரென்று நிலா வெளிச்சத்தில் ஒரு அதிசயமான காட்சியை கண்டார்கள் கரிய பெரிய யானைகள் பல வரிசையாக நின்று பிரம்மாண்டமான ஸ்தூபம் ஒன்றை காவல் புரிந்து கொண்டிருந்தன அதை பார்த்ததும் வந்தியத்தேவனுக்கு மூச்சு நின்றுவிடும் போல் இருந்தது அந்த மூதாட்டியோ சிறிதும் தயங்காமல் யானைக் கூட்டத்தை நோக்கி நடந்தாள் ஆழ்வார்க்கடியான் வந்தியத்தேவன் காதோடு அந்த யானை சிலைகள் எவ்வளவு தத்ரூபமாக இருக்கின்றன பார்த்தாயா என்று சொன்ன பிறகுதான் வந்தியத்தேவனுடைய திகைப்பு நீங்கியது ஆயினும் அவனுடைய வியப்பு நீங்கிய பாடில்லை ஒன்றோடொன்று நெருங்கி இடித்துக்கொண்டு நின்று அந்த மலை போன்ற ஸ்தூபத்தை தாங்கிக் கொண்டிருப்பது போல் அமைக்கப்பட்டிருந்த யானை சிலை ஒவ்வொன்றுக்கும் இரண்டு நீண்ட தந்தங்கள் இருந்தன அவ்விதம் வரிசையாக நின்ற நூற்றுக்கணக்கான யானைகளில் ஒன்றே ஒன்றுக்கு மட்டும் ஒரு தந்தம் ஒடிந்து போயிருந்தது அந்த யானை அருகில் அவள் சென்றாள் அதன் காலடியில் கிடந்த பெரிய கருங்கல்லை அகற்றினாள் அகற்றிய இடத்தில் ஒரு படிக்கட்டு காணப்பட்டது அதன் வழியாக அவள் இறங்கிச் செல்ல மற்றவர்களும் பின்தொடர்ந்தார்கள் படிக்கட்டில் இறங்கி சிறிது தூரம் குறுகலான வழியில் சென்றதும் ஒரு மண்டபம் காணப்பட்டது அதில் இரண்டு பெரிய அகல் விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன விளக்குகளில் ஒன்றை தூண்டிவிட்டு அந்த மூதாட்டி கையில் எடுத்துக் கொண்டாள் இளவரசரை மட்டும் தன்னுடன் வரும்படி சமிஞையினால் தெரிவித்தாள் மற்ற இருவரும் இதை பற்றி முதலில் சிறிது கவலை கொண்டார்கள் ஆனால் அந்த மூதாட்டி விளக்கை தூக்கி பிடித்து அந்த மண்டப சுவர்களில் உள்ள சித்திரங்களைத்தான் இளவரசருக்கு காட்டுகிறாள் என்று தெரிந்ததும் அவர்களுடைய கவலை ஓரளவு நீங்கியது இளவரசர் அம்மண்டப சுவரில் பார்த்த சித்திரங்கள் ஏதோ ஒரு கதையில் நடந்த சம்பவங்களை வரிசைக்கிரமமாக கூறும் தொடர் சித்திரங்களாகத் தோன்றின புத்த பகவானின் பூர்வவதார கதைகளை புத்த விகாரங்களில் சித்தரித்திருக்கும் முறைப்படி இச்சித்திரங்களும் அமைந்திருந்தன ஆனால் இவை புத்தரின் அவதார நிகழ்ச்சிகளை குறிப்பிடவில்லை ஒரு மானுட பெண்ணின் கதையையே சித்தரித்திருந்தது அந்த சித்திர பெண்ணின் முகத்தோற்றம் ஏறக்குறைய இப்போது விளக்கு பிடித்து காட்டிய மூதாட்டியின் முகத்தை ஒத்திருந்தது ஆகவே இந்த ஊமை ஸ்திரீ தன்னுடைய வரலாற்றையே சித்திரங்களாக எழுதியிருக்கிறாள் என்று இளவரசர் இலகுவாக தெரிந்து கொண்டார் அவற்றில் முதல் சித்திரம் கடல் சூழ்ந்த தீவில் ஒரு இளம் பெண் தன்னந்தனியாக நிற்பதையும் அவளுடைய தகப்பனார் கட்டுமரமேறி ஏறி மீன்பிடித்துக் கொண்டு வருவதையும் காட்டியது பின்னர் அந்தப் பெண் காட்டு வழியே சென்றாள் ஒரு மரத்தின் கிளை மீது ஒரு இளைஞன் உட்கார்ந்திருந்தான் அவன் ராஜகுமாரனைப் போல் இருந்தான் அந்த மரத்தின் மீது ஒரு கரடி கொண்டிருந்தது ராஜகுமாரன் அதை கவனியாமல் வேறு திசையில் பார்த்து கொண்டிருந்தான் அந்த பெண் கூச்சலிட்டுவிட்டு விட்டு ஓடினாள் கரடி அப்பெண்ணை துரத்தியது மரத்தின் மேலிருந்த இளைஞன் குதித்து வந்து கரடியின் மேல் வேலை எறிந்தான் கரடிக்கும் அவனுக்கும் துவந்த யுத்தம் நடந்தது அந்தப் பெண் தென்னை மரம் ஒன்றின் மீது சாய்ந்து கொண்டு கரடிக்கும் இளைஞனுக்கும் நடந்த சண்டையை பார்த்து கொண்டிருந்தாள் கடைசியில் கரடி இறந்து விழுந்தது இளைஞன் அந்த பெண்ணை நெருங்கி வந்தான் அவளுக்கு தனது நன்றியை தெரிவித்தான் ஆனால் அவள் மறுமொழி சொல்லாமல் கண்ணீர் விட்டாள் பிறகு அவள் ஓடிப்போய் தன் தந்தையை அழைத்து வந்தாள் வந்த வலைஞன் தன் பெண் பேச முடியாத ஊமை என்பதை தெரிவித்தான் ராஜகுமாரன் முதலில் வருந்தினான் பிறகு வருத்தம் நீங்கி அவளுடன் சிநேகம் செய்து கொண்டான் காட்டு மலர்களை கொய்து மாலை தொடுத்து அவள் கழுத்தில் போட்டான் இருவரும் கைகோர்த்து கொண்டு காட்டில் திரிந்தார்கள் ஒரு நாள் பெரிய மரக்கலம் ஒன்று அந்த தீவின் சமீபம் வந்தது அதிலிருந்து பல வீரர்கள் இறங்கி வந்தார்கள் ராஜகுமாரனை கண்டுபிடித்து அவனுக்கு வணக்கம் செலுத்தினார்கள் அவனை மரக்கலத்துக்கு வரும்படி வருந்தி அழைத்தார்கள் ராஜகுமாரன் அந்த பெண்ணுக்கு ஆறுதல் கூறி விடை பெற்றுக் கொண்டான் கப்பலில் ஏறிச் சென்றான் அந்தப் பெண் அவன் போன பிறகு ரொம்பவும் வருத்தப்பட்டு கண்ணீர் பெருக்கினாள் அதை அவள் தகப்பன் பார்த்தான் ஒரு படகில் அவளை ஏற்றிக்கொண்டு கடல் கடந்து சென்றான் கலங்கரை விளக்கம் ஒன்றை அடைந்து கரையில் இறங்கினான் அங்கே ஒரு குடும்பத்தார் தகப்பனையும் மகளையும் வரவேற்றார்கள் எல்லாருமாக மாட்டு வண்டியில் ஏறி பிரயாணம் போனார்கள் கோட்டை மதிலுள்ள ஒரு பட்டணத்தை அடைந்தார்கள் அங்கே அரண்மனை மேன்மாடத்தில் ராஜகுமாரன் தலையில் கிரீடத்துடன் நின்றான் அவனை சூழ்ந்து ஆடை அலங்காரங்கள் புனைந்த பலர் நின்றார்கள் அதை பார்த்த இந்த இளம் பெண்ணின் மனம் கலங்கியது அவள் ஒரே ஓட்டமாக ஓடினாள் கடற்கரையை அடைந்தாள் கலங்கரை விளக்கத்தின் மேலேறி கீழே குதித்தாள் அலைகள் அவளை தாங்கிக் கொண்டன படகில் வந்த ஒருவன் அவளை தூக்கி படகில் ஏற்றி காப்பாற்றினான் அவளை பேய் பிடித்திருக்கிறது என்று எண்ணி ஒரு கோவிலில் கொண்டு போய் விட்டான் கோயில் பூசாரி அவளுக்கு விபூதி போட்டு வேப்பிலை அடித்தான் யாரோ ஒரு பெரிய ராணி சுவாமி தரிசனம் செய்ய அந்த கோயிலுக்கு வந்தாள் பூசாரி அந்த பெண்ணைப் பற்றி ராணியிடம் சொன்னான் ராணி கர்ப்பம் தரித்திருந்தாள் அந்த பெண்ணும் தன்னை போலவே கர்ப்பவதி என்று அறிந்தாள் பல்லக்கில் ஏற்றி கொண்டு அரண்மனைக்கு அழைத்து போனாள் அரண்மனை தோட்டத்தில் அந்த பெண்ணுக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்தன ராணி வந்து இரண்டு குழந்தைகளில் ஒன்றை தான் வளர்ப்பதாகச் சொன்னாள் முதலில் வளைஞர் பெண் அதை மறுத்தாள் பிறகு யோசித்து பார்த்தாள் இரண்டு குழந்தைகளுமே அரண்மனையில் வளரட்டும் என்று தீர்மானித்தாள் குழந்தைகளை விட்டுவிட்டு நள்ளிரவில் ஒருவரிடமும் சொல்லிக்கொள்ளாமல் ஓடிப்போய் விட்டாள் வெகுகாலம் காட்டில் திரிந்து கொண்டிருந்தாள் ஆனால் குழந்தைகளை பார்க்க வேண்டும் என்ற ஆசை அடிக்கடி வந்துவிடும் ஆற்றங்கரை ஓரமாக வந்து மரங்களின் மறைவில் ஒளிந்திருப்பாள் படகில் ராஜாவும் ராணியும் குழந்தைகளும் வருவார்கள் தூரத்தில் இருந்தபடியே பார்த்துவிட்டு போய்விடுவாள் ஒரு சமயம் ஒரு குழந்தை படகிலிருந்து தவறி விழுந்து விட்டது அதை யாரும் கவனிக்கவில்லை இவள் நீரில் மூழ்கி குழந்தையை எடுத்துக் கொடுத்தாள் உடனே மீண்டும் நதிவள்ளத்தில் மூழ்கி சென்று அக்கறையை அடைந்து காட்டில் மறைந்து விட்டாள் இவ்வளவு நிகழ்ச்சிகளும் காவி கோட்டினால் தத்ரூப சித்திரங்களாக சுவரில் வரையப்பட்டிருந்தன இளவரசர் அருள்மொழிவர்மர் அழகில்லா ஆர்வத்துடனும் அதிசயத்துடனும் அச்சித்திரங்களை பார்த்து கொண்டு வந்தார் கடைசி சித்திரம் வந்ததும் இளவரசர் நதியிலிருந்து காப்பாற்றப்பட்ட சிறுவன் நான் காப்பாற்றியவள் நீ என்று சமிங்கையாக சுட்டிக்காட்டினார் அந்த மூதாட்டு இளவரசரை கட்டி அணைத்து உச்சி மோந்தாள் பின்னர் அந்த மண்டபத்தின் இன்னொரு மூலைக்கு இளவரசரை அழைத்துச் சென்றாள் அங்கே எழுதியிருந்த சில சித்திரங்களை காட்டினாள் அவை அவளுடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகள் அல்ல இளவரசருக்கு நேரக்கூடிய அபாயங்களை பற்றி அச்சித்திரங்களின் மூலமாகவும் சமிகைகளின் மூலமாகவும் எச்சரிக்கை செய்தாள் இவ்வளவையும் வந்தியத்தேவனும் ஆழ்வார்க்கடியானும் மண்டபத்தின் ஓரத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்தார்கள் நந்தினியின் முகத்தையும் இந்த ஊமை ஸ்திரியின் முகத்தையும் வந்தியத்தேவன் அடிக்கடி ஒப்பிட்டு பார்த்தான் அவன் மனத்தில் பற்பல எண்ணங்கள் உதித்தன பற்பல சந்தேகங்கள் தோன்றின அவற்றை குறித்து பேச அது சந்தர்ப்பம் அன்று என்று பேசாமல் இருந்தான் யானை சிலைகள் பாதுகாத்த அந்தரங்க மண்டபத்திலிருந்து அவர்கள் வெளியே வந்தார்கள் மூதாட்டி அவர்களை அழைத்து கொண்டு அந்த ஸ்தூபத்தின் சிகரத்தை நோக்கி ஏறினாள் அவளுடைய தேக வலிமையை குறித்து மற்றவர்கள் அதிசயித்தார்கள் வந்தியத்தேவனுக்கு மிகவும் களைப்பாய் இருந்தது ஆயினும் வெளியில் சொல்லாமல் ஏறினான் பாதி ஸ்தூபம் ஏறியதும் நின்று பார்த்தார்கள் நகரத்தின் ஓரிடத்தில் தீயின் ஜுவாலை கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது ஆஹா மகாசேன சக்கரவர்த்தியின் புராதான மாளிகை தீப்பற்றி எரிகிறது என்றார் இளவரசர் நாம் படுத்திருந்த இடமா அதுவேதான் அங்கே நாம் படுத்து தூங்கியிருந்தால் நாமும் ஒருவேளை அக்னி பகவானுக்கு உணவாக இருப்போம் அதுதான் நாம் படுத்திருந்த அரண்மனை என்று இத்தனை தூரத்தில் இருந்தபடி எதனால் சொல்கிறீர்கள் மண்டபத்துக்குள்ளே நான் பார்த்த சித்திரங்கள் என்னுடன் பேசின எங்களுக்கு கேட்கவில்லையே அதில் ஒன்றும் அதிசயமில்லை சித்திரங்கள் ஒரு தனி பாஷையில் பேசும் அந்த பாஷை தெரிந்தவர்களுக்குத்தான் அவற்றின் பேச்சு விளங்கும் அந்த சித்திரங்கள் தங்களுக்கு இன்னும் என்ன தெரிவித்தன என் குடும்பம் சம்பந்தமான பல ரகசியங்களைச் சொல்லின இந்த இலங்கை தீவை விட்டு உடனே போய்விடும்படியும் தெரிவித்தன சித்திரங்களின் பாஷை வாழ்க வைஷ்ணவரே என் கட்சி ஜெயித்தது என்றான் வந்தியத்தேவன் இளவரசே சித்திரங்கள் அத்துடன் நிற்கவில்லை இலங்கையில் உள்ள வரையில் கூரையின் கீழ் படுக்க வேண்டாம் வீடுகளின் ஓரமாக நடக்க வேண்டாம் மரங்களின் அடியில் போக வேண்டாம் என்றும் சொல்லவில்லையா என்றான் ஆழ்வார்க்கடியான் சரியாகச் சொன்னீர் உமக்கெப்படி தெரிந்தது தங்களுக்கு சித்திரங்களின் பாஷை தெரியும் அடியேனுக்கு அபிநய பாஷை தெரியும் தங்கள் குலதெய்வம் தங்களிடம் பேசிக் கொண்டிருந்த போது அத்தெய்வத்தின் அபிநய முகபாவங்களை கவனித்துக் கொண்டிருந்தேன் என்றான் ஆழ்வார்க்கடியான் சந்தோஷம் இரவு இன்னும் ஒரு தான் மிச்சம் இருக்கிறது இந்த ஸ்தூபத்தின் உச்சியில் ஏறி சிறிது நேரமாவது படுத்து தூங்கிவிட்டு பொழுது விடிந்ததும் புறப்படுவோம் என்றார் அருள்மொழிவர்மர் மறுநாள் உதயத்தில் சூரிய கிரணங்கள் சுளீர் என்று அடித்து வந்தியத்தேவனை தூக்கத்திலிருந்து எழுப்பின முதல் நாள் இரவு நடந்த உண்மையான நிகழ்ச்சிகள் போதாவென்று சதிகாரர்களும் தீ வைப்பவர்களும் ஊமைகளும் செவிடர்களும் மரத்தில் ஏறும் கரடிகளும் பேய் பிசாசுகளும் புத்த பிக்ஷுக்களும் மணிமகுடங்களும் ஒரே குழப்பமாக வந்தியத்தேவனுடைய கனவிலேயும் வந்து துன்புறுத்தினார்கள் சூரிய வெளிச்சத்தில் அவையெல்லாம் மாயக்கனவாகி மறைந்தன குழப்பமும் பீதியும் பறந்தன இளவரசரும் ஆழ்வார்க்கடியானும் முன்னதாகவே எழுந்து பிரயாணத்துக்கு ஆயத்தமாயிருப்பதை வந்தியத்தேவன் கண்டான் அவனும் அவசரமாக ஆயத்தமானான் மூன்று பேரும் ஸ்தூப சிகரத்திலிருந்து இறங்கினார்கள் நடுவீதிகளின் வழியாக நடந்து சென்று மகா மேகவனத்தை நோக்கி சென்றார்கள் அந்த நந்தவனத்தின் மத்தியிலேதான் புராதானமாக ஆயிரத்தி ஐநூறு வயதான மிகவும் புனிதத்தன்மை வாய்ந்த போதி விருட்சம் இருந்தது பிக்ஷுக்களும் விக்ஷுக்கள் அல்லாத பக்தர்கள் பலரும் போதி விருட்சத்தை வளம் வந்தும் மலர்களைச் சொரிந்தும் வணங்கிக் கொண்டிருந்தார்கள் இளவரசர் அருள்மொழிவர்மரும் அந்த போதி விருட்சத்துக்கு வணக்கம் செலுத்தினார் உலகத்தில் ராஜ்யங்களும் ராஜ்யங்களை ஆண்ட மன்னர்களும் மறைந்து போய்விடுவார்கள் ஆனால் தர்மம் என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கும் என்பதற்கு இந்த போதி விருட்சம் நிதர்சனமாயிருக்கிறது என்று இளவரசர் மற்ற இருவரையும் பார்த்து கூறினார் இப்படி சொல்லிக் கொண்டே சுற்றுமுற்றும் பார்த்தார் ஒரு மூலையில் மூன்று குதிரைகள் பிரயாணத்துக்கு ஆயத்தமாக நின்றன மூன்று குதிரைகளையும் பிடித்துக் கொண்டு மூன்று பேர் நின்று கொண்டிருந்தார்கள் இளவரசர் அங்கே சென்றதும் அவர்கள் மூவரும் முகமலர்ந்து மரியாதையுடன் வணங்கினார்கள் இளவரசர் அவர்களை ஏதோ கேட்டு தெரிந்து கொண்டார் வந்தியத்தேவனை பார்த்து ராத்திரி எரிந்தது நாம் படுத்திருந்த மகாசேனரின் அரண்மனைதான் நாமும் அதில் எரிந்து போய்விட்டோமோ என்று இவர்கள் பயந்து கொண்டிருந்தார்கள் நம்மை உயிரோடு பார்த்ததும் இவர்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை என்றார் ஆயிரத்தி ஐநூறு வயதான அரச மரம் இன்னும் நிற்பது என்னமோ உண்மைதான் ஆனால் தர்மம் போய் எத்தனையோ நாளாகிவிட்டது என்று சொன்னான் வந்தியத்தேவன் இனி ஒரு தடவை அவ்விதம் சொல்லாதே நான் ஒருவன் உயிரோடு இருக்கும்போது தர்மம் எப்படி சாகும் என்றான் ஆழ்வார்க்கடியான் மூன்று பேரும் குதிரைகள் மீது ஏறிக்கொண்டு புறப்பட்டார்கள் அனுராதாபுர நகரத்தின் வடக்கு வாசல் வழியாக வெளியேறினார்கள் திருவிழா கூட்டம் இன்னமும் நகரிலிருந்து நாலாபுரமும் ஜே ஜே என்று சென்று கொண்டிருந்தபடியால் இவர்களை யாரும் கவனிக்கவில்லை அனுராதாபுரத்துக்கு வடகிழக்கில் ஒரு காத தூரத்தில் மஹிந்தலை என்னும் சிறிய பட்டணம் இருந்தது அசோக சக்கரவர்த்தியின் குமாரர் மஹிந்தர் முதன் முதலில் இந்த ஊரிலேதான் வந்திறங்கி புத்த மதத்தை உபதேசிக்க தொடங்கினார் எப்படிப்பட்ட பாக்கியசாலி அவர் ஆயுதம் தாங்கி படைகளை அழைத்துக் கொண்டு நாடு கவர்வதற்கு அவர் போகவில்லை கொலைகாரர்களிடமும் சிக்காமல் ஒளிந்து மறைந்து திரிய வேண்டிய அவசியமும் அவருக்கு ஏற்படவில்லை என்றார் அருள்மொழிவர்மர் அவருக்கு கொடுத்து வைத்திருந்தது அவ்வளவுதான் என்று சொன்னான் வந்தியத்தேவன் இளவரசர் நகைத்தார் நீர் எப்போதும் என்னை விட்டு பிரியவே கூடாது நீர் பக்கத்தில் இருந்தால் எப்படிப்பட்ட கஷ்டமும் சந்தோஷமாகிவிடும் என்றார் இளவரசர் அதே மாதிரிதான் எப்படிப்பட்ட சந்தோஷமும் கஷ்டமாகிவிடும் என்றான் ஆழ்வார்க்கடியான் இச்சமயத்தில் சாலையில் அவர்களுக்கு எதிர்ப்பக்கத்தில் ஒரு புழுதி படலம் தெரிந்தது பல குதிரைகள் நாலுகால் பாய்ச்சலில் வரும் சத்தமும் கேட்டது சிறிது நேரத்துக்கெல்லாம் சிறிய குதிரைப்படை ஒன்று கண்ணுக்கு தெரிந்தது குதிரை வீரர்கள் கையில் பிடித்திருந்த வேல்முனைகள் காலை வெயிலில் பளபளவென்று ஜொலித்தன ஐயா உரையிலிருந்து கத்திய எடுங்கள் என்று எச்சரித்தான் வந்தியத்தேவன் இதோடு முப்பத்தி எட்டாவது அத்தியாயம் முடிந்தது முன்வொரு முறை அரசர் குந்தவைக்கு சொன்ன அதே கதையை இப்போ இளவரசருக்கு இந்த மூதாட்டி சொல்லி இருக்கிறாங்க இதுல இருந்து ஒரு உண்மையை நாம தெரிஞ்சுக்கலாம் அரசர் எந்த பெண்ணை சந்தித்தேன்னு சொன்னாரோ அதே பெண்ணைத்தான் இளவரசரும் இப்ப சந்திச்சிருக்கிறாரு ரெண்டு பேரும் அவங்களுடைய பார்வையிலிருந்து கதையை சொல்லியிருக்காங்க சுந்தர சோழர் கதை சொல்லும் பொழுது ஊமை பெண் கலங்கரை விளக்கத்திலிருந்து கீழே குதித்தது வரைக்கும் தான் சொன்னாரு ஏன்னா அவருக்கு அவளதான் தெரியும் ஆனா அவள் விழுந்ததுக்கு அப்புறம் அவளை ஒருவன் காப்பாற்றி இருக்கிறான் அதற்கு பிறகு அந்த பெண்ணுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்திருக்கின்றன அப்படிங்கிற உண்மை இந்த பெண் சொல்லும் போது நமக்கு தெரியுது இந்த ரெண்டு விஷயங்களுக்கு நடுவுல இன்னொரு மர்மமான உண்மையும் இருக்கு அந்த உண்மைய இனி போக போக தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம் அந்த உண்மை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் ஆகும் இனிவர அத்தியாயங்கள்ல நம்ம இளவரசர் கிளம்பி தமிழ்நாட்டுக்கு வர போறாரு அவர் எப்படி வந்து சேர போறாரு இனி இனிவர அத்தியாயங்கள்ல படிச்சு தெரிஞ்சுக்கலாம் நன்றி